Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஏழு சிகே நாற்பத்தி ஒன்று அறுபத்தொம்போது Tata Ace H T வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி ஏழு மாதமும் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தெளிவாக இருந்தால் மட்டும் பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் engine number, chassis number, chassis weld இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி நல்லா தெளிவாக பக்காவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கே பிடிக்கும், அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. பினி பெயிண்டிங்கெல்லாம் பாருங்கள், எஃப்சி கண்டிஷனில் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷனும் பாருங்கள், மீடியமான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் வண்டி எடுத்துக்கிறோம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தொட்டி கண்டிஷனெல்லாம் கூட பாருங்கள். தொட்டிலையும் அந்த குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாமே சைடு ஆங்கிள் இரும்பு தான் பாருங்கள். நம்ம Kattavandi channel first time பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. எந்த வண்டிக்கும் ஃபிக்ஸட் ரேட்டு அப்படிங்கிறது கிடையாது. நேரில் வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா முன்ன பின்ன விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சேர்ந்து கிடைக்கிறதும் அதை பொறுத்து தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் பாருங்கள், நல்லா இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலுமே நல்லா தெளிவாக தான் வண்டி வச்சுருக்குறாங்க. நேரில் வந்து ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் ஓட்டம் தான். நேரில் வந்து பாருங்கள், ரெண்டு ஓனர் ஆகிருக்குதே தவிர வண்டியும் நல்லா தெளிவாக பக்காவாக இருக்குது பாருங்கள். பெயிண்டிங் எல்லாம் ஃபினிஷிங்காக இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டிக்கு எஃப்சி ஒரு ஏழு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடச்சிரும். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. இது நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணக்கூடிய ரேட்டு தான். நேரில் வந்து பாருங்கள், வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர், பேன் கார்டெல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் தெரி திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace H T low மாடலில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.